அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். தொழில்நுட்ப வளர்ச்சியினுடைய உச்சமாக நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாய் நிறைய கண்டுபிடிப்பு சாதனங்கள் வந்து கொண்டிருக்கக்கூடிய காலத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம் சொல் வழக்கு கூட 2 GB RAM என்றெல்லாம் இணைய பயன்பாட்டோடு சம்பந்தப்பட்டவாகவே நம்முடைய சொல் வழக்குகளும் அமைந்திருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். பொதுவாக மருத்துவர்கள் பெரும்பாலான நோய்களுக்கு ஆன்டிபயாட்டிக் என்ற மருந்தை அவர்கள் சிபாரிசு செய்வார்கள். நுண்கருமிக கிருமிகளை அழிக்கக்கூடிய அந்த மருந்து. நாம் தொழில்நுட்பத்தினுடைய அதீத வளர்ச்சியினால் நம்முடைய பயன்பாடுகள் இணையத்தோடு இணைந்திருக்கக்கூடிய இந்த சூழலில் உடலில் வைரஸுகள் தாக்கப்படுவதைப் போல மின்சாதன கருவிகளிலும் வைரஸ் தாக்குகிறது. அதற்கு கம்ப்யூட்டர், செல் முதல் கொண்டு விஷயங்களில் அந்த ஆன்டி வைரஸ் அப்படின்னு வைரஸை எதிர்கொள்வதற்கென்று சில விசேஷ ஆப்புகளை எல்லாம் இறக்குமதி செய்யப்பட்டிருக்கிறது. அதை நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். நம் உடலை தாக்குகின்ற வைரஸுக்கு ஆன்டிபயாட்டிக் போன்ற மருத்துவர்கள் பரிந்துரை செய்வார்கள். சாதனங்களை, கருவிகளை தாக்குகின்ற வைரஸுக்கு வேறு சில முன்னெடுப்புகள். நம் உள்ளத்தை தாக்குகின்ற வைரஸுகள் ஏராளம். பொறாமை, பெருமை, காமம், தவறான எண்ணங்கள், மற்றவனை பற்றி தவறான புரிதல், இது போன்ற நிறைய வைரஸுகள் அனுதினமும் நம்முடைய உள்ளத்தை தாக்கி கொண்டே இருக்கிறது. யாருடைய உள்ளமும் இந்த வைரஸுடைய தாக்குதலிலிருந்து தப்பித்து கொள்ள முடியாது. அவர்கள் மார்க்க விற்பன்னர்களாக, அறிஞர்களாக இருக்கலாம், அவர்கள் பல ஹஜ்ஜுகள் செய்தவர்களாக இருக்கலாம். எல்லோரையும் அனுதினமும் இது போன்ற வைரஸுகள் உள்ளத்திலே நுழைந்து ஊடுருவி நம்முடைய அமலையும் நம் சிந்தனைகளையும் மாசுபடுத்துகின்ற, பாழாக்குகின்ற வேலையை செய்கிறது. மருத்துவர்கள் ஆன்டிபயாட்டிக் பயன்படுத்துவதைப் போல, சில ஆப்புகள் ஆன்டி வைரஸை பயன்படுத்துவதைப் போல, இந்த உள்ளத்தை தாக்குகின்ற இந்த வைரஸை ஒழிப்பதற்கு இஸ்லாம் ஒரு அழகான, ஒரு அற்புதமான சாதனத்தை கற்றுத்தருகிறது. சிம்பிளான ஒரே விஷயம், எப்பெல்லாம் உங்கள் மனசில் கெட்ட எண்ணம் வருதோ, தவறான எண்ணங்கள் வருதோ, மவுத் என்கின்ற இந்த ஆன்டி வைரஸை ஒழிக்கக்கூடிய அதை நீங்கள் நினைத்து கொண்டால் போதுமானது. பெருமை அகன்றுவிடும், பொறாமை கலைந்துவிடும், பிறரை பற்றி உண்ட தவறான எண்ணங்கள், தவறான காம இச்சைகள், இதெல்லாம் இந்த மரணம் என்கின்ற இந்த ஆன்டி வைரஸ் இது போன்ற வைரஸுகளை தடுக்கக்கூடிய முன்னெடுப்புக்குரிய முதன் சாதனமாக இஸ்லாம் அறிமுகப்படுத்துகிறது. நாமும் இந்த மரணத்தை அதிகமாக நினைப்போம். உள்ளத்தினுடைய அந்த குணக்கேடுகளை விட்டும் நாம் தப்பித்து கொள்வோம். இறைவனுடைய அருளை பெறுவோம்.